அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு அறிவியல் அரையாண்டு பொதுத் தேர்வு 2025 விடை குறிப்பு பார்க்கலாம். கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. 1 பொருளின் நிறை, 2 நேர்குறி அல்லது எதிர்குறி, 3 ஓம், 4 கல்பாக்கம், 5 கார்பன் டை ஆக்சைடு, 6 17வது, 7 ஒருபடித்தான மைட்டோகாண்ட்ரியாவின் உட்குழும மேட்ரிக்ஸ், 9 33, 10 எஸ்ஏ கணு. அதுக்கப்புறம் பிட்யூட்டரி சுரப்பி. அடுத்து பயன்பாடு மற்றும் பயன்படுத்தமை கோட்பாடுமை ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க். பாயில் விதியை கூறுக. அழுத்தமானது பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும் மாறா வெப்பநிலையில். விசையரங்களின் மேற்கூரை வளைவாக இருப்பது ஏன்? எந்த அமிலம் அலுமினிய உலோகத்தை செயல்படா நிலைக்கு உட்படுத்தும்? அட நைட்ரிக் அமிலம். அடுத்து ஒரு கரைபொருளையும் கரைப்பானையும் கொண்டிருக்கும் கரைசல் இருமடி கரைசல். எளிய கீட்டோன் CH3COCH3 acetone. அடுத்து ஆக்சிசோம் படம் தலை தண்டு அடிப்பகுதி. முயலின் பல்வாய்ப்பாடு 20 33/10 23. குருத்தணுக்கு கருநிலை குருத்தணுக்கள், முதிர்நிலை குருத்தணுக்கள். இதுக்கப்புறம் இந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா R equal to V by I. 30 15ஆல் வகுத்தா 2 வரும். 30 ரெண்டால் வகுக்கணும். மின்னோட்டம் 2, 15 ஓம் வரும். அதுக்கப்புறம் நிறை எடை, அந்த ஒளியின் பண்புகள், இந்த பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா பார்க் வந்து மும்பை, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் தாராப்பூர், IGCAR Kalpakkam, இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை அப்சரா. எங்கு எப்போது முதல் அணுக்கரு உலை கட்டப்பட்டது? 1942 சிகாகோ. மீள்வினை மீளாவினையெல்லாம் எழுதியிருப்பாங்க. அடுத்து அந்த துரு சமன்பாடு பார்த்துங்க. துருப்பிடிக்க காரணம் ஈரமான காற்று, நீர் மற்றும் ஆக்சிஜன். அடுத்து அந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுக்கும் லாஸ்ட்டுக்கும் ஒரு மோல் வரும். அடுத்து கால்சியம் கார்பனேட்டுடைய நிறை 100 கிராம். அடுத்து மின்னோட்டம் என்றால் என்ன? ஓரளவு காலத்தில் பாயும் மின்னூட்டங்களின் இயக்கம். அதனுடைய அலகு ஆம்பியர். அது ஒரு கூலும்பை ஒரு வினாடி ஆனாலும் 2 மார்க்கு. அடுத்து அம்மீட்டர் தொடர் இணைப்பு. சரிங்களா? அடுத்து மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவம். மண்ணரிப்பை தடுக்கிறது, பெருவெள்ளம் தடுக்கிறது, நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்கிறது, குடிநீராக பயன்படுத்த முடியும். இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.